வல்லின எழுத்துக்கள் மொழின்னு சொன்னால் சொற்களுக்கு முன்னாடி மொழின்னு கூட அப்படி சொல்லுவாங்க.
மொழிக்கு முதலாக
அது இலக்கண முறையில் தமிழில் மொழிக்கு முதலாக வரும்.
சொற்களுக்கு முன்பு.
ம்.
அப்போ மொழிக்கு வரனா வல்லினம்னு என்னன்னு வந்து பாங்கிற எழுத்து வல்லினத்தை சேருதா?
ஆமா.
அப்போ பா முன்னாடி வருதா?
ம்.
மொழிக்கு முதலாக வருமா?
ம்.
ஆமா.
வருதா? அப்போ இலக்கணம் வந்துருச்சா?
ம்.
ரைட். அப்போ இம்முங்கிறத நம்ம சொல்கிறோம் இல்லையா? உம்மு வந்து மெல்லினம், மெல்லினம் ஈராக வரும்.
ம்.
ஈராக வரும்னா முடிவாக வரும், அந்தமாக வரும் சொல்லலாம்.
ம்.
அந்தமாக வரும், ஈராக முடிவாக வரும் சொல்லலாம்.
ம்.
இப்போ பா இம்மு எழுத்து முதலாக, இது வல்லினம் முதலாக வருது, மெல்லினம். அப்போ நடுவில் வர எழுத்து இடையினா இருக்கணும் இல்லையா?
ம்.
ஆமா.
அப்போ இடையின எழுத்து 6 எழுத்துல எந்த எழுத்து பார்க்கணும், அது ரான்னு வருது.
ஓ!
அப்போ பரம்.
பரம்.
ம்ஹ்ம்.
அந்த பரமுங்கிற சொல்லி எப்படி வருதுன்னா, தமிழ் மொழி எழுத்துப்படி இலக்கண முறைப்படி வல்லினம் முதலாகவும் மெல்லினம் அந்தமாகவும் முடிவாகவும் இடையினமான ராங்கிற எழுத்து நடுவாக வரும். இது ஒரு சான்று. இலக்கண மறுபடி சொல்றேன், சிந்து சமவெளி எழுத்துக்களை வச்சு சொல்றேன்.
ஓ!
இதை விட உங்களுக்கு சான்று விடுமா?
ம்ஹ்ம்.